தனுஷ் நடித்து இன்னைக்கு வெளியான இட்லி கடை படம் எப்படி இருக்கு தெரியுமா? படத்தோட ஆரம்பத்துல ராஜ்கிரண் தன்னோட ஊர்ல இட்லி கடை வச்சு நடத்தி வராரு. இவரோட இட்லி கடை தான் அந்த ஊருக்கே அடையாளமா இருக்கு. ராஜ்கிரணோட மகனான தனுஷ் அப்பாவை போலவே தானும் ஆகணும்னு கேட்ரிங் படிப்பை முடிச்சிட்டு வெளியூருக்கு வேலைக்கு போறார். சொந்த ஊரை விட்டு போறது ராஜ்கிரனுக்கு பிடிக்கலன்னாலும் பையனோட ஆசைக்காக அனுப்பி வைக்கிறார். கொஞ்ச வருஷத்துக்கு அப்புறம் சத்யராஜின் நிறுவனத்தில் மூத்த குக்காக இருக்கிறார் தனுஷ். இந்த நேரத்துல சத்யராஜோட பொண்ணை தனுஷ் காதலிக்க அவங்களுக்கு கல்யாண ஏற்பாடு செய்யப்படுது. ஆனால் இது அண்ணனான அருண் விஜய்க்கு சுத்தமா பிடிக்கல. கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாளே இருக்கும்போது தனுஷோட அப்பா ராஜ்கிரண் இறந்து போறார். இந்த செய்தியை கேட்ட உடனே உடனடியாக தனது ஊருக்கு வருகிறார் தனுஷ். அப்பா இறந்த கொஞ்ச நாள்லயே அவருடைய அம்மாவும் இறந்து போக தனுஷ் சுக்குநூறாக உடைந்து